வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். சுவாமிஜி எழுதிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதி அளவான தேவை என்ற தலைப்பில் சிரி சிந்திக்கவிருக்கிறோம். தேவையை பெருக்கிக் கொண்டே செல்லக்கூடாது. பெருக்கினோமானால் அனுபோகத்திலேயே மனம் சென்று கொண்டிருக்கும். பழிச்செயல் புரிந்து மேலும் மேலும் பிறவித்தொடர் நீளும். தேவைகளை முடிந்தவரை டு the minimum சுருக்க வேண்டும். அப்போதுதான் வந்த வேலையை முடிக்க முடியும். வந்த வேலை எது? முறையோடு வாழ்ந்து பாவப்பதிவுகளையெல்லாம் அழித்து இனி பழி புரியாத தகமை பெற்று தன்னை அறிந்து அறிவில் முழுமையை அடைந்து ஆசைகள் எல்லாம் ஒழிந்த நிறைமனம் என்னும் நிர்குணம் வந்து முக்தி பெற வேண்டியதன்றோ வந்த வேலை. அந்த வேலைக்கு இடையூறான இந்த ஆசையை முதலில் ஒழுங்கு செய்தாக வேண்டும். நல்ல விருப்பங்களின் மேலும் உணர்ச்சி வேக பிடிப்பை மாற்றியாக வேண்டும். துய்ப்பு, அதாவது அனுபோகப் பொருட்களை குறைய குறைய உடல் நலம் காக்கப்பெறும். இங்கொரு ஆலை, அடுத்த ஊரில் ஒரு கம்பெனி, இன்னொரு ஊரில் உற்பத்தி சாலை, அங்கே ஒரு விவசாய பண்ணை, நான்கு வீடுகள், இரண்டு எஸ்டேட்டுகள் என்றெல்லாம் சொத்துக்கள் பெருகாமல் பார்த்து கொண்டால் உடல் நலத்தோடு மன அமைதியும் காக்கப்பெறும். நமது பொறுப்பிலும் பராமரிப்பிலும் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைவாக இருந்தால் அந்த அளவில் நமது சுதந்திரம் காக்கப்பெறும். அனுபோகப் பொருட்கள் மிக மிக உடல்நலம் கெடும். சொத்துக்களின் எண்ணிக்கை மிக மிக மன அமைதி கெடும். பாதுகாக்கப்பட வேண்டிய குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை மிக மிக சுதந்திரம் கெடும். அதே சமயத்தில் நமது கடமைகளையும் பொறுப்புகளையும் அலட்சியம் செய்யவோ தள்ளிவிடவோ கூடாது. அருட்தந்தை அவர்கள் மனிதன் ஆசையின் உட்பட்டு சொத்துக்களை சேர்க்க வேண்டும், மண்ணையும் பொன்னையும் பெண்ணையும் சேர்த்து கொண்டே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். இதில் ஒரு அளவு முறை வேண்டும் என்பதற்காகத்தான் ஆசை சீரமைத்தல் என்ற ஒரு பயிற்சி முறையை உருவாக்கியிருக்கிறார் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி. அப்படியும் அந்த பயிற்சிகள் எடுக்காதவர்களுக்கு இன்னமும் அந்த பொருள் பற்று, புகழ்பற்று, செல்வாக்கு என்றெல்லாம் மக்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு ஒரு அற்புதமான ஒரு பாடலை அனைவரும் கேட்டிருப்பீர்கள். இந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு பாடல். மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கை வாழத் தொடங்கிவிடு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவனே மாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூ பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு என்ற ஒரு அருமையான பாடல் இந்த கருத்தை நமக்கு வலியுறுத்துகிறது என்று சொல்லி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.